She is the executive engineer, sir, of D R D A.
எப்படின்னா ஒரு முப்பது வருஷம் இருக்கும். இப்ப எல்லாம் வந்து நிறவிட்டாங்க, நிலத்துக்காரங்க நிறவிட்டாங்க. சரியான நீர்ப்பாசன வாய்க்கால் தண்ணி போகிறதுக்கு உண்டான வசதி இல்லை. இந்த ஆற்றுல தண்ணி வந்ததுன்னா இந்த கரையை ரொம்பி ஊருக்குள்ளே போயிடும். தொடர்ந்து வெள்ளம் வரும்போதெல்லாம் ஊருக்குள்ளே மக்கள் பகுதியில் வந்துடும்.
அந்த ஹைட்டுக்கு தண்ணி வருமா?
இதோட அதிகமாக வரும் ஐயா. துணையாருக்கு இது பக்கம் டேம் திறந்த உடனே ஆமாம், அப்போ வரும்போது பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு ஃபுல்லாக ஊருக்குள்ளே தண்ணி வந்துடும்.
டேம் ஓபன் ஓபன் பண்ணானே.
யாரும் அந்த ஊர்லேயே இருக்க முடியாது. அந்த கரையை வந்து கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஐயா, அந்த கரையை கொஞ்சம் செஞ்சு கொடுத்துட்டு இது அந்த நீர்ப்பாசன வாய்க்கால்லாம் எங்களுக்கு தூர்வாரி பழைய வாய்க்கால்லாம் கண்டுபிடிச்சி அதை எடுக்க சொல்லுங்க ஐயா. இதை எடுத்து இந்த கரையை நம்ம வந்து ஊருக்கு உள்ள தண்ணி வராத அளவு கட்டி கொடுத்தாலே நமக்கெல்லாம் நீர் ப பயிர்களும் விவசாயமும் பாதிக்கப்படாது ஐயா. விவசாயமும் பாதிக்க கா காப்பந்து பண்ணலாம், பாதுகாக்கலாம்.
சொல்ல, எவ்வளவு நாளா வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
ரொம்ப நாளா சேரும் ஐயா, ஒரு பாஞ்சு வருஷம் மேல சேரும் ஐயா.
ஆ? அது இல்ல, இப்போ எவ்வளவு கூலி கிடைக்குது?
இப்ப இப்ப வந்து
இது
எங்களுக்கு முந்நூறு ரூபா கிடைக்குது ஐயா.
முந்நூறு ரூபாவா?
முந்நூறு ரூபா கிடைக்குது
வருஷத்துல எவ்வளவு நாளைக்கு வேலை கிடைக்குது இது மாதிரி?
எங்களுக்கு. இப்ப ரொம்ப கம்மியா தான் வருது சார்.
எவ்வளவு எவ்வளவு நாளைக்கு சொல்லுங்க, எவ்வளவு நாளைக்கு சொல்லுங்க?
இருபது நாளைக்கு வரும், முப்பது நாளைக்கு வரும், அப்படிதான் வந்தது. இப்பதான் ஒரு நூத்தி இருபத்தி அஞ்சு நாளைக்கு தரோம் நிக்கிறாங்க வேலை.
ஆ, நூத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு இப்ப தருவாங்க தருவாங்க இந்த வருஷம், அடுத்த அடுத்த வருஷம்.
ஆ அப்படி சொல்லிக்கிறாங்க சார். தொடர்ந்து உங்களுக்கு தரோம் நிக்கிறாங்க வேலை.
சரி, உங்களுக்கு காசு உங்க பேங்க் அக்கௌண்ட்ல வருதா?
ஆ ஆமா, எங்க பேங்க் அக்கௌண்ட்ல தான் வருது.
அப்ப ஏடிஎம் கார்டு யார்கிட்ட இருக்கு?
ஏடிஎம் கார்டு வச்சிருந்தோம்னா எங்களுக்கு தெரியாத பிள்ளைங்க எடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
நாங்கெல்லாம் படிக்க தெரியாதவங்க, அதனால புக்குலயே எடுத்துக்குவோம் ஐயா நாங்க. ஐயா ஏன்னா சம்பளம் இன்னும் கொஞ்சம் ஏற்றி போடுங்க ஐயா, கஷ்டமா வேலை செய்யறோம்.
ஆ,
நீங்க மனசு வச்சாதான் ஐயா எங்களுக்கு, நாங்கெல்லாம் இல்லாதவங்க.
எவ்வளவு மணி நேரம் வேலை பண்றீங்க?
நாங்க காலையில ஒன்பது மணிக்கு வருவோம் ஐயா. வேலை ரொம்ப கம்மியா வருது எங்களுக்கு. வேலை தொடர்ந்து கொடுத்தா நாங்க இதை வச்சு பொழைச்சுக்குவோம். நாங்கெல்லாம் இல்லாதவங்க, வேற விவசாய வேலைக்கு கூட வழி இல்லை.
உங்க கிட்ட இருந்து யாராவது கமிஷன் கேக்குறாங்களா?
அதெல்லாம் இல்ல சார்.
இங்க வந்து இந்த இந்த பயிர் வேலைகள் நீங்கள போறீங்களா?
இல்லையா சார்?
செய்யறாங்க சார்.
எல்லா எல்லா நேரத்திலும் மிஷின் தான் போடுறாங்களாப்பா?
களை கொத்துறது மிஷினு, நடவு நடுறது மிஷினு, நெல் அறுக்கிறது மிஷினு, களை அந்த நெல்லுல களை எடுக்கிறதுக்கு மிஷினு வந்துருக்கு. எல்லாமே மிஷினா இருந்தா நாங்க எப்படி ஐயா பொழைக்க? படிச்சவங்க கம்பெனிக்கு போறாங்க, நாங்கெல்லாம் படிக்காதவங்க. இந்த வேலையை வச்சு தானே நாங்க எதனா பொழைச்சிக்குவோம். ரொம்ப வயசானவங்களும் இருக்கிறாங்க. அந்த பென்ஷனு இந்த வேலையை வச்சு தான் நாங்க பொழைக்கணும். வேற வேலை எங்களுக்கு கிடையாது. நாங்க ஒரு கம்பெனிக்கு போனா வயசாயிட்டு உங்களை கம்பெனில எடுக்க மாட்டாங்கன்னாங்க, நிறுத்துவாங்க. அப்ப நாங்க இதை வச்சுதான் சாமி பொழைக்கணும். வயசுக்கு மேலேயும் வராங்க. அப்புறம் அவங்களுக்கு யார் சாப்பாட்டுக்கு பாக்குறது? பிள்ளைங்க என்ன சாப்பாடா போடுறாங்க அவங்களுக்கு? அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பென்ஷன் வருது. அதை புடுங்கிறத தான் பார்ப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போட மாட்டாங்க. சில பேர் வீட்டுல தான் முறையா நடக்கும். சில பேர் எனக்கெல்லாம் வீடே இல்லை, வாடகை தான் இருக்கிறோம். நாங்க அதை வச்சு இதை வச்சு எவ்வளோ பேர் ரொம்ப கஷ்டவாளியா தான் இருக்கிறோம் சாமி.
சார் எங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுங்க சார். மழை வந்தா போட்டு கொடுங்க சார். எங்கேயும் ஒதுங்க இடம் இல்லை சார் எங்களுக்கு. மழை வந்தா ஒதுங்க இடம் இல்லை சார்.
வேலை செஞ்சா
என்ன இன்சூரன்ஸ்?
ஏதோ போட்டு
வேலை செஞ்சா அடிபட்டா அது மருந்து
சார். வேலை செஞ்சு அடிபட்டா ஒரு இன்சூரன்ஸ் அதை வச்சு உடம்ப பாத்துக்க கொள்ள
கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும் சார்.
வேலை செய்யற இடத்துல ஒரு அடிபட்டுச்சுன்னு வச்சுங்க சார், யார் பாக்குறோம் இருக்கும்? அது கொஞ்சம் இன்சூரன்ஸ் அதை வச்சு பார்ப்போம் சார். நடவு களை அறுப்பு எல்லா வேலைக்கும் மிஷின் சார். யாருக்கும் வேலை கிடையாது.
எங்களுக்கு இருக்கிற ஒரே வாழ்வாதாரம் நூறு நாள் வேலை மட்டும்தான் சார்.
இந்த- இந்த மிஷின் எங்க இருந்து கொண்டு வர்றாங்க?
எல்லாம் வெளிநாட்டுல தான் கண்டுபிடிக்கிறாங்க.
பக்கத்து தமிழ்நாட்டுல எப்படி? அங்கேயும் அதே மாதிரி இதே மாதிரி தானே?
எல்லா ஊர்லயுமே மிஷின் தான் சார்.
கொஞ்சம் பாதிக்கு பாதி மிஷின் இருக்கும், பாதி பேர் செய்வாங்க. இங்க எல்லாம் வந்து இது பிரெஞ்சு ஏரியாவா ஆயிடுச்சுல, அப்படியே டீசெண்டா
வருமானம் வரத்துக்கு வழி கிடையாது. இந்த ஒரு வழி தான் சார் வருமானத்துக்கு எந்த வழியும் கிடையாது சார் வருமானத்துக்கு.
மிஷினாலவே போகுது.
இந்த ஒரு வழி தான் சார்.
டீசெண்டா போகுது. கம்பெனில இருந்து நடவுல இருந்து எல்லாம் மிஷின். ஒன்றரை லட்சம் வருது.
அரிசி ஃப்ரீயா போடுறீங்கல்ல, அப்புறம்
ஒரு ஆறு மாசம் போடல, ஒரு ஆறு மாசம் போடாத இருந்து அப்புறம் போட்டாங்க சார்.
சாப்பிடுறாங்களா? யார் சாப்பிடுறாங்க? என்ன பண்ணி சாப்பிடுறீங்க?
சப்பாத்தி, தோசை.
இங்க எங்க இருந்து எவ்வளவு வரைக்கும் போகுது ஏரி?
எல்லாம் கோர்க்காடு முதற்கொண்டு பாண்டிச்சேரியில் இருக்கிற எல்லா பெரும்பாலும் ஏரியிலும் இதான் சுச்சுவேஷன் தான்.
ஆழப்படுத்துனால எல்லாத்துக்கும் ஒன்று.
எல்லாருக்கும்
அவ்வளோதான். தண்ணி தண்ணி நிற்க ஆரம்பிச்சு.
புது திட்டம் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் வந்து நூறு நாளுக்கு மேலே நூற்றி இருபத்தஞ்சி நாளுக்கு நம்ம வேலை கொடுக்குறோம். அதனால் இவங்க மக்கள் பொறுத்த வரைக்கும் நல்ல திட்டம் தான் அது. அது காசு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அது வந்து இவங்களுக்கு ஒன்றும் கனெக்ஷன் கிடையாது இல்லை. அது நாங்கள் பா பார்க்குறது நாங்கள் தான்.
நிறைய டிமாண்ட் வச்சிருக்காங்க அந்த இன்சூரன்ஸ் திட்டம் அது மாதிரிலாம் சொல்லி.
அதில் பார்ப்போம் என்ன எக்ஸாமின் பண்ணிட்டு. Because இது வந்து ஆல் இந்தியா திட்டம். அது அதுலேருந்து என்னென்ன ப்ரொவிஷன் இருக்குன்னா எங்கே லிங்க்அப் பண்ணலாம், அதுக்கு பார்த்து நம்ம பண்ணுவோம். அது ம்.